Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோர் வர போகிற வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க போகிறாங்க. சபரிமலை சீசனை ஒட்டி ஹூப்ளியிலிருந்து போத்தனூர் வழியாக கோட்டயத்துக்கு சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத விஜயவாடாவிலேருந்து காட்பாடி திருப்பதி வழியாக பெங்களூருக்கு புதிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Train number 20665 20666 Tirunelveli Chennai Egmore, Chennai Egmore Tirunelveli Vande Bharat ரயில் வந்து 8 பெட்டிகளோட அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ரயிலோட வரவேற்பு நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சென்னை எக்மோர் வந்தே பாரத்லேருந்து 16 பெட்டிகள் கொண்டு இயங்கிட்டு இருக்குது. ஏன்னா மக்களோட வரவேற்பு அந்தளவு இருக்கிறனால. ஸோ திருநெல்வேலி வந்தே பாரத் ரயிலில் வந்து 8 பெட்டிகள்லேருந்து 16 பெட்டிகளாக வந்து உயர்த்துறதுக்கு ஒரு பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களின் பயன்பாடு அதிகரித்த காரணத்தினால இந்த ஒரு பரிந்துரையானது செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு ரொம்ப சீக்கிரம் அப்ரூவல் கிடச்சோன்னா தென் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் வந்தே பாரத் ரயில் 16 பெட்டிகளை கொண்டு வெகு விரைவில் இயங்க இருக்கு மக்களை. அடுத்ததாக வந்து தென்மேற்கு ரயில்வே சார்பாக ஹூப்ளியிலிருந்து கோட்டயத்திற்கு சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக சபரிமலை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கு. Train number 07371 Hubli Kottayam சிறப்பு ரயிலானது வருகின்ற நவம்பர் 19 முதல் 2025 ஜனவரி 14 வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை 3:15 மணிக்கு ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் மதியம் 12 மணிக்கு கோட்டயம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 07372 Kottayam Hubli சிறப்பு ரயிலானது கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 20 முதல் 2025 ஜனவரி 15 வரை ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை 3 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 12:50 மணிக்கு ஹூப்ளி ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து ஹவேரி, ராணிபென்னூர், ஹரிஹர், தவங்கிரி, பீரூர், அரஸ்கிரி, தும்கூர், சிக்கபானவர், SMVT Bengaluru, Krishnarajapuram, Bangarapet, Salem, Erode, Tiruppur, Podanur, Palakkad, Thrissur, Aluva, Ernakulam town, Ettumanoor ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் இந்த ரயிலானது நின்று செல்லும். இதில் வந்து 2 AC 2 tier, 2 AC 3 tier, 6 sleeper, 6 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. அடுத்ததாக வந்து விஜயவாடாவிலிருந்து திருப்பதி காட்பாடி வழியாக வந்து பெங்களூர் கான்டன்மெண்ட்டுக்கு புதிய வந்தே பாரத் ரயில் இயக்கம் வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். Train number 20711 Vijayawada Bengaluru cantonment Vande Bharat ரயிலானது செவ்வாய்க்கிழமைகள் தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் விஜயவாடா சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்பட்டு அன்று மதியம் 2:15 மணிக்கு பெங்களூர் கான்டன்மெண்ட் ரயில் நிலையத்தை வந்து சேரும். விஜயவாடாவிலிருந்து பெங்களூர் செல்லும் ரயிலானது திருப்பதியை 9:55க்கும், காட்பாடியை 11:13க்கும், ஜோலார்பேட்டை 12:20க்கும் வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 20712 Bengaluru cantonment Vijayawada ரயிலானது செவ்வாய்க்கிழமைகள் தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் பெங்களூர் கான்டன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:45 மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு 11:35 மணிக்கு விஜயவாடா சந்திப்பு ரயில் நிலையத்தை சென்று சேரும். பெங்களூர் கான்டன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஜோலார்பேட்டை 4:38க்கும், காட்பாடி மாலை 5:28க்கும், திருப்பதி மாலை 6:50 மணிக்கும் சென்று சேரும். இந்த ரயில் வந்து தமிழ்நாட்டில் ஜோலார்பேட்டை மற்றும் காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் மட்டும்தான் நின்று செல்லும். மக்கள், இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.